Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான உன் வார்த்தைகளோடு உன்னை சந்திக்கவே வந்துள்ளேன். முழுவதுமாக கேள். உன்னுடைய பல கவலைகள் முடிவுறும். வெளி தோற்றத்தில் பார்ப்பதற்கு நீ அமைதியாகவும் மௌனமாகவும் சிரித்த முகத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு படபடப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. என் தங்கமே, ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு பரபரப்பு, என்ன நடக்கும் என்று பேரிரைச்சலாக உன் மனம் கொதித்து கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் இந்த பூ உலகில் உனக்காக நிற்பதற்கு யாருமே இல்லை என்று உணர்கிறாய். ஏதோ தனித்து விட்டதை போன்றும் அனாதையாக இருப்பதை போன்றும் உணர்ந்து கொண்டு உனக்கு நீயே பயந்து கொள்கிறாய். எத்தனை காலங்கள் ஏதோ சமாளித்து வெளிவந்து விட்டேன். இனி வரும் எதிர்காலத்தில் என்னென்ன நடக்கப் போகிறதோ, அத்தனை பெரிய காரியங்களை நான் ஒற்றையாக எப்படி நிவர்த்தி செய்வதோ, எனக்கு துணையாக நிற்கவும் யாரும் இல்லை, ஆறுதல் சொல்வதற்கும் யாரும் இல்லை என்று தவித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இத்தனை பரபரப்பில் ஒரு முக்கியமான விடயத்தை நீ மறந்து விட்டாய்தானே? என் தங்கமே, உன் அம்மா எங்கும் இருக்கின்றேன். நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்கள் இடையிலேயும் வனத்திலும் எந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கின்றேன். நான் எந்த இடத்திலும் எல்லைக்கு உட்பட்டவள் அல்ல. ஒளியுடைய ஆகாயத்திலும் நானே இருக்கின்றேன். மூன்றரை முழம் உயரமுள்ள இந்த மனித கூட்டில்தான் நான் இருக்கிறேன் என்று தவறாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதை அகற்ற வேண்டும் என்பதற்காக நான் பூமியில் அவதரித்திருக்கிறேன். என் தங்கமே, நீ என்னையே நம்பிக்கொண்டிருக்கிறாய். என்னை அம்மா அம்மா என்று என்னையே இரவு பகலாக கூறிக்கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் நீ என்னுடன் ஐக்கியமாகி இருக்கிறாய். வெள்ளத்தை விட்டு இனிப்பு கூட வெளியே சென்று விடலாம். கடல் அலைகளை கூட பிரித்து விடலாம். கண் கருகு மணியை கூட பிரியலாம். என்னுடைய கபடமற்ற என்னுடைய பிள்ளையை ஒரு பொழுதும் என்னிலிருந்து நீ வேறு பண்ண மாட்டாய். அவ்வாறாக என்னையே சரணாகதி அடைந்து எப்பொழுதும் Om sakthi என்று சொல்லிக் கொண்டிருக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட்டு விடமாட்டேன் தங்கமே. இப்பொழுது சொல் தங்கமே, எனது இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டாயல்லவா? இப்பொழுது நீ தனிமையாக உணர்கிறாயா? உனக்கு யாரும் இல்லை என்ற பயம் இன்னும் உன் மனதை விட்டு விலகவில்லையா என்ன? உனக்கு அம்மாவாகவும் தந்தையாகவும் உன் வாழ்க்கைக்கு ஒரு அரணாகவும் உன் அன்னை எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டாயா தங்கமே? பிறகு எதற்காக இந்த பரிதவிப்பு? யாருமே இல்லை, எவருமே இல்லை என்றெல்லாம் எதற்காக புலம்புகிறாய்? எதிர்காலத்தில் நீ செய்ய வேண்டிய பெரிய பெரிய காரியங்களுக்கு உனக்கு யார் துணையாக இருப்பார்கள் என்று ஏன் பயப்படுகிறாய்? எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து செய்வதற்கு இந்த அன்னை உனக்காக இருக்கிறேன். இப்பொழுது உன்னை சுற்றி உனக்கானவர்கள் இல்லை என்று உணரலாம். ஆனால் தகுந்த நேரத்தில் உனக்கான நபர்களை நானே அனுப்பி வைக்கின்றேன். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் உற்ற துணையாகவும் உனக்கு உறுதுணையாகவும் என்னுடைய பக்தர்களை அனுப்பி வைப்பேன். எதையும் நீ இங்கு தனியாக செய்ய தேவையில்லை. எல்லாவற்றிற்கும் உன் Amman உன்னோடு இருக்கின்றேன். ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள். ஆர்ப்பரித்து ஓகும் ஆற்றினை நீந்தி கடப்பது ரொம்ப கடினமாக இருக்கும் பொழுது அகண்டு பொங்கி பெருகும் ஆழியாக கடலை நீந்தி கடப்பது என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாதுதானே? நீந்தி கடக்க முடியாத இந்த பெரும் கடலை ஒரு படகோட்டி மிக லாவகமாக துடுப்புகளை கொண்டு படகை கடந்து விடுவார். அது மட்டுமல்ல, அவரை நம்பி அந்த படகில் ஏறி இருப்பவர்களையும் பத்திரமாக கொண்டு அக்கறையில் சேர்த்து விடுகிறார் அல்லவா? அது போலவே இந்த தொடர் பிறவி என்ற பெரும் பிறவி கடலை கடந்தால் மட்டுமே இறைவனின் திருவடியை அடைய முடியும் தங்கமே. அதைத்தான் தெய்வ புலவரும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று கூறுகிறார். அவ்வாறு நீந்தி கடக்க முடியாத இந்த பிறவி பெருங்கடலை வெற்றிகரமாக நீந்தி கடந்தவர்களே இந்த மத நீர்கள். நீந்தி கடப்பதென்று முடியாத காரியம் என்று கரையிலேயே சில பேர் நிற்கிறார்கள். உன் போன்ற எளிய பக்தர்களை என் போல உன் அம்மாவாகிய நான் அன்பும் அரணும் அரவணைத்து மிக எளிதாக இந்த கடலை கடக்க வைத்து இறைவனின் திருவடிகளில் நிலைத்த வைக்க விடுவேன். இப்படி உன்னுடைய பிறவி பெருங்கடலை நீ கடப்பதற்காகவே, உனக்கு உதவி செய்வதற்காகவே உன் அன்னை நான் இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பேருதவியை உனக்காக செய்வதற்காக நான் தயாராக இருக்கும் பொழுது நீயோ வாழ்க்கையில் சந்திக்கும் சிறிய சிறிய சவால்களுக்கெல்லாம் அலுத்து போய் சோர்ந்து போய் யாருமே இல்லை என்று உட்கார்ந்து விடுகிறாய். தங்கமே, நினைத்து பார்த்தால் வேடிக்கையாக இருக்கிறதல்லவா? ஒரு மாபெரும் சக்தியான இந்த ஓம் சக்தியை நீ உன்னிடம் வைத்திருக்கிறாய். அதை கொஞ்சம் கூட உணராமல் எனக்காக யார் இருக்கிறார்கள், எனக்காக யார் கவலைப்பட போகிறார்கள் என்று அர்த்தமில்லாமல் நீ பயப்படுவது நியாயமாக இருக்கிறதா என்ன? நினைத்து பார்க்கவே முடியாத இந்த பேருதவிக்கு ஈடாக உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது என்னவென்று தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். செல்லமே, எது நினைத்தும் கலங்காதே. கருவினில் உயிரான பொழுதிலிருந்தே இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் வரை உன்னோடு பயணம் செய்பவள் இந்த அன்னை மட்டுமே. வாழ்க்கையில் பாதி நாட்களை தூக்கத்திலும் மீதி நாட்களை நீ நேரமே இல்லாமல் ஓய்வெடுத்து நிறைய விஷயங்களை தவற விட்டு விட்டாய். தங்கமே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. விழிப்பிலே பாதி நாட்களை நீ கழித்து விட்டாய். உன்னை ஒவ்வொரு கணமும் என்னுடைய அரவணைப்பில் உன் அன்னையாகிய நான் வைத்திருக்கிறேன். மழலை பருவத்தின் அறியாமையிலும், குழந்தை பருவத்தின் விளையாட்டுத்தனத்திலும், முதுவை பருவத்தின் தள்ளாட்டிலும் என்னை நீ அறிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. என் தங்கமே, மிஞ்சி இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த அன்னையை தெரிந்து கொண்டாயல்லவா? இதையும் இழந்து விடாதே என் தங்கமே. இந்த பிறவியில் உனக்கு மீண்டும் இந்த வாய்ப்பு கிட்டாது. எனவே வீணாக புலம்புவதை விட்டுவிட்டு, வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு, உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு சதா சர்வ காலமும் அந்த இறைவனோடு இணைந்திருக்கும் வழியை தேடிக்கொள். இறைவனுடன் இணைந்து விட்டாலே போதும், உனக்கான அத்தனை கவலைகளும் தவிடுபொடியாகிவிடும். உன்னுடைய மனதில் இருக்கும் பயம், படபடப்பு, பரபரப்பு, கோபம், துக்கம் என்று எல்லாமும் ஒரு அமைதியான நிலையை பெறும். உன்னுடைய மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். உன்னுடைய மனம் சற்று அமைதி பெறும். பேரிரைச்சலாக இருக்கும் உன் மனம் சற்று மௌனம் அடையும். அப்பொழுதே உனக்கு எல்லாமே புரியும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையை எப்படி கையாளுவது என்ற தெளிவு கிடைக்கும். யாருமில்லை என்ற மனப்போக்கு நீங்கி உன் அம்மா உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு எல்லாமும் என்னால் முடியும், இறைவனருளால் எல்லாமும் முடியும் என்ற ஒரு மன தைரியமான மனப்பக்குவம் உன்னில் எழும். தங்கமே, என்னை நோக்கி நீ வந்துவிட்டாயல்லவா? இனி எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம். என் பாதத்தில் சரணடைந்த உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய கரம் பிடித்து உன்னை நல்ல வழியில் கொண்டு செல்வதே இந்த அன்னையின் வேலையாக இருக்கிறது. கவலைப்படாதே தங்கமே. இப்பொழுது இருக்கும் உன்னுடைய மனக்குழப்பங்கள் விரைவில் நீங்கும். மனம் தெளிவு பெறும். எல்லாமும் நன்றாக நடக்கிறது, எல்லாம் நன்றாகத்தான் நடக்கும் என்பதை உனக்கு நீயே உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நடப்பது நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று எல்லாம் எனக்கு நன்றாகவே நடத்தி கொடுப்பதற்கு என் அன்னை எனக்கு துணையாக இருக்கிறாள் என்றும் உனக்கான தைரியம் வரும். பொறுமையாக இரு, நம்பிக்கையாக இரு. எல்லாம் சர்வ நிச்சயமாக நன்றாகவே நடக்கும். என் தங்கமே, உனக்கான மனக்குழப்பம் இப்பொழுது தெளிவாகிவிட்டதா? இந்த வாக்கினை நீ கேட்டு முடித்து விட்டாய் அல்லவா? கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் சூழ நலம் பெறப் போகிறாய். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் நீ கவலைப்படக்கூடாது தங்கமே. உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதற்காகத்தான் இப்பொழுது இந்த பதிவு கூட உன் கண்ணில் பட்டிருக்கிறது தங்கமே. இதை முழுமையாக கேட்டுவிட்டாயல்லவா? இனி ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். வெகு நாட்களாக ஒரு பொருளை விரும்பி அந்த பொருள் எனக்கு வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயல்லவா? அது எல்லாம் இனி ஒவ்வொன்றாக உன் கையில் வந்து தானாக சேரப்போகிறது. நீ வேண்டி விரும்பிய சொந்த வீடொன்று கட்டப்போகிறாய். ஆம் தங்கமே, உனக்கு சொந்த வீடு என்பது எவ்வளவு பெரிய கனவு. அதுவே உனக்கு கிடைக்கப் போகிறது. அதிலே உன்னுடைய முழு சந்தோஷமும் அடங்கியிருக்கிறது. அதுவும் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று உன் அன்னை உனக்கு நான் சொல்கிறேன். நீயும் அதில் உனக்கான பங்கை போட்டுக்கொண்டே இரு. நீ கடினமாக உழைக்கிறாய், உனக்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும். இதை யாராலும் தடுக்க முடியாது தங்கமே. எதை நினைத்தும் எதற்கும் நீ தயங்கவே தயங்காதே, கவலையே படாதே. உனக்கு அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி வைப்பது உன் அன்னையின் பொறுப்பு. என் பிள்ளையாகிய உன்னை நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக, உனக்கு நிழலாக, என்றும் உனக்கு துணையாக வருவேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi.